இன்றைக்கி உங்களுக்கு ஒரு புது கீரை காட்ட போகிறேன். இது பேர் கெர் கெர் சொல்கிறாங்க. எனக்கு ப்ரொனன்சியேஷன் தெரியாது. இது அரபிக்கில் வந்து சாலடாக சாப்பிட்றாங்க, அப்படியே பச்சையாக சாப்பிட்றாங்க. இன்றைக்கி இது வாங்கியிருக்கேன். ஆனால் நம்ம பொரியல் தான் செஞ்சு சாப்பிட போகிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அரபிக் கீரை. இது பேர் சாலடுக்கெல்லாம் சாப்பிட்றாங்க. இது பேர் கெர் சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். ஆனால் இது என்ன அவங்க ஊர் கீரையாக இருந்தாலும் நம்ம ஊர் ஸ்டைலில் தான் நம்ம சாப்பிட போகிறோம். ஒன்றா கடைஞ்சி சாப்பிடுவோம், இல்லாட்டி இதை பொரியலாக சாப்பிடுவோம். இங்கே வந்து பச்சையாக சாப்பிட்றாங்க. இதை எப்படி பச்சையாக சாப்பிட்றாங்கன்னு தெரியல, சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
சவுதி கீரைங்க. இது வந்து அப்படியே பச்சையாக சாப்பிட்றாங்க இவங்க. பச்சையாக அப்படியே இதை வந்து அப்படியே களைஞ்சு நல்லா இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. அப்படியே என்ன செய்வாங்க, இதை எடுத்து இப்படி கடிச்சு இப்படி பச்சையாக சாப்பிட்றாங்க. கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் சாப்பிடும்போது கொஞ்சம் மின்ட்டு ஏதோ மருந்து ஸ்மெல் வருது. நல்லா இல்லை, நம்ம சாப்பிட முடியாது. அவங்க இது சாலடில் சாப்பிட்றாங்க. இதோட ப்ரொனன்சியேஷன் எனக்கு தெரில. கர் ஜிஆர் கர்ரா கர்கர்ரா என்னமோ தெரில. வாங்கிட்டு வந்திருக்கேன். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி வித்தியாசமாக கீரை வாங்கிட்டு வந்து நான் சமைச்சு சாப்பிட ஒன்றும் செய்யறதில்ல, நல்லாயிருக்கு.
கர் கீரைக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இதுதான் செய்ய போகிறேன். மஷ்ரூம் மசாலா தான் செய்ய போகிறேன். சும்மா வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வணக்கி ஒரு சும்மா சாதாரண மசாலா, அதனால டேஸ்டியாக இருக்கும். அதான் செய்ய போகிறேன்.
பாருங்கள், கீரை பண்ணிவிட்டு மஷ்ரூம் மசாலா ஆயிட்டுருக்கு. தெரியுதா? பயங்கரமான ஹாட்டுங்க. அப்படியே பாருங்கள், வேர்க்க விறுவிறுக்க மாஸ்கெல்லாம் கழுவிட்டேன். எப்படியும் சமைக்கிற போது மாஸ்க் போட்டிருப்பேன். நம்ம அந்த நேச்சுரல் மாஸ்க் போடுறேன்ல, எப்படி அப்படி இருக்குங்க. வெயில் தாங்க முடியாது. காலையில் சமைக்கிறதுக்கு முன்னாடி குளிக்கிறது இல்லை, சமைச்சு முடிச்சுட்டு தான் போய் நான் குளிக்கிறேன். ஏன்னா அப்படியே தக்க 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 தக்க. பாருங்கள், கொஞ்சம் காரசாரமாக மஷ்ரூம் அது காளான் மசாலா, அப்புறம் கீரையை பாருங்கள், நம்ம ஊர் கீரை ஸ்டைலில் பண்ணிட்டேன். இது வந்து கர் கர் அப்படி சொல்கிறாங்க. எனக்கு ப்ரொனன்சியேஷன் தெரியலைங்க. அவ்வளோதான் ஆச்சு, சமைச்சாச்சு. ரைஸு, மசாலா, கீரை, தயிர் இருக்குது, ரசம் இருக்குது. அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் lunch. Simple lunch, tasty and simple lunch முடிஞ்சுதுங்க.